ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வாழ்க்கையில் வெற்றி பெற துடிக்கும் விருச்சகம், சரியான சந்தர்ப்பம் இதுதான். கண்டிப்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே ஒரு விஷயத்தோடு நிற்கிறவங்க கிடையாது. எண்ண ஓட்டங்கள் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அளவு கடந்த கற்பனா சக்தி, திட்டமிடுதல் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பல ஆங்கிளில் யோசிக்கக்கூடிய அந்த ஒரு அறிவுத்தன்மை, அறிவாற்றல், பலருக்கும் ஆலோசனை தரக்கூடிய அளவிற்கு திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. தேடல் மிக்க நபர். இவர்களை பொறுத்த அளவுக்கு வெற்றி பெற துடிப்பாங்க. வாழ்வியலில் ஒரு உயர்ந்த நிலை, எப்போ எந்த ஒரு இடத்துலையுமே கூட அவமானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோநிலை நிச்சயமாக இவர்களுக்கு இருக்காது. ஒருத்தவங்க இவங்களை பற்றி குறை சொல்லிட்டாங்கன்னா உடனே கோவம் வந்துடும். அதே மாதிரி இவங்களுக்கு பிடிச்சவங்களை குறை சொன்னாலும் உடனே கோவம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறம்போது இவர்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே இந்த போட்டிகள் நிறைஞ்சு தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமே ஈஸியாக கிடச்சிடாதுன்னு வச்சுங்களேன். போட்டி போட்டே பெறுற மாதிரி இருக்கும். பல பிரச்சனைகள் இருக்கும். அதாவது மற்றவங்களுக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்கிற விஷயம் கூட இவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு அதை அடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை தான். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இவங்க வாழ்க்கையில் ரொம்ப அதீத அனுபவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதீத பக்குவம் இருக்கும். சரியான முறையில் கஷ்டங்களை கடந்து வந்த ஒரு நபர் அதீத மன பக்குவம் இருக்கும். எல்லா விஷயத்தையும் வந்து அந்த அளவுக்கு அவங்க அதை உணர்ந்து அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சு வெளியே வரும்போது வாழ்வியலில் அடுத்தவங்க கஷ்டத்தை உணருவாங்க. அதனால் தனக்குரியவர்கள், தன்னை சுற்றி இருப்பவர்கள் கஷ்டப்படுறதை எப்போவும் மனதளவில் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த ஒரு மனோநிலை நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு இருக்கும். ஏன்னா இவங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து இவங்க மற்றவங்களுடைய கஷ்டம், அதாவது தனக்குரியவர்களுடைய கஷ்டத்தை எப்போவும் அவ்வளோ ஈஸியாக விட்டுட மாட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய அந்த குணம் உள்ள இவர்கள் எப்போவுமே வாழ்வியலில் ஓட்டம் நிறைஞ்ச இவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் போட்டிகளும் நிறைஞ்சுதான் இருக்கும். ஆமாம், வாழ்க்கையில் போட்டி நிறைஞ்சிருக்கும் விருச்சிக ராசிக்கு. அடுத்தடுத்த போட்டிகள், அடுத்தடுத்த பிரச்சனைகள்னு இவங்களுக்கு கண்டினியூஸாக வந்து ஒரு இடத்துல ஒரு நிலையாக நிற்கிறது இருக்காது. பல இடங்களில் பல விஷயங்களை கற்றுக்கிறது, பல விதமான தேடல் இருக்கும். அப்போ வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற அந்த எண்ணம் இருக்கும். ஏன்னா இவங்க ஒரே இடத்துல தேங்கக்கூடியவங்க கிடையாது. ஏன்னா விருச்சகம்ன்றது வந்து ஒரு நீர் ராசி, சரிங்களா? அப்போது நீர் ராசின்ற போது இவங்க ஒரு இடத்துல தேங்குறாங்க அப்படின்னா அதனுடைய தேக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஓட்டம் எப்போவும் ஓடிக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அது மாதிரி தான் இவங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சிந்தனையும் செயலும் அதீதம், எப்போவுமே அதிகமாக யோசிப்பாங்க. அளவு கடந்த யோசனை இருக்கும். கற்பனா சக்தி மிகுதியாக இருக்கும். வாழ்க்கையில் எங்கேயுமே தோற்றுக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கும். போராமன்றது கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் போராமையை விட ஒருத்தவங்களை விட இன்னொருத்தவங்க மேலே வரணுன்ற எண்ணம் தெரியுங்களா? அந்த எண்ணம் மிகுதியாக இருக்கும் விருச்சக ராசிக்கு. இப்போ ஒருத்தவங்க வந்து வளர்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க காலை பிடிச்சிருக்கிற பழக்கம் இவங்களுக்கு கிடையாது. அவங்கள விட ஒரு படி மேலே போகணுன்னு அதுக்கு என்ன வழி, அதை தான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால விருச்சக ராசி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக துடித்துட்டு இருப்பாங்க அப்படின்றது நிச்சயமாக வந்து உண்மைதான். இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுடைய வெற்றிகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பது நிச்சயம் உண்மை. நீங்கள் அதே வேகம் அதே முயற்சியோடு மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியின் சதவீதம் கூடும், வாழ்க்கையில் வளர்ச்சியின் சதவீதம் அதிகரிக்கும். அதனால் விருச்சக ராசி உங்களுடைய வெற்றிக்கான வழிவகைகள் இனி நிச்சயமாக அமையும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய சிந்தனைக்கும் அதற்கான செயல்பாடுகள் இனி சிறப்பாக இருக்கும். ஏன்னா இதுவரையிலும் வந்து நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு விஷயங்களை திட்டமிடுவீங்க, அந்த செயல்பாடு என்பது சரியாக இருக்காது, தவறுதலாக போய் முடிஞ்சிடுறது. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாகவும் சரியானதாகவும் இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய வாழ்வியலில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க, வளர்ச்சியை பெறுவீங்க, யோகத்தையும் நிறைவாக கிடைக்கும். யோகத்தின் பலன் முழுமையாக இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலையையும் உயர்ந்த குறிக்கோளையும் நிச்சயமாக அடைவாங்க. பொருளாதார மாற்றங்கள் கட்டாயமாக வந்து உண்டு. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அளவுக்கு, எதிர்பார்க்குற அளவுக்கு உங்கள் வாழ்வியலில் வெற்றியும் முன்னேற்றமும் கண்டிப்பாக வந்து உண்டு தாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரியான வாய்ப்புகள், அதற்கான வழிவகைகள் அமையும். நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க, அந்த தேடல் முடிவுக்கு வரும். அந்த தேடல் அடைவதற்கான வாய்ப்பு, அந்த தேடலின் முடிவு உங்களுக்கு வெற்றியை தரும். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் பல விஷயங்களை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.